தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள 2668 அடி மலை உச்சிக்கு சாதாரண நாட்களிலேயே மலை ஏறுவதற்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக மலையில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருக்கார்த்திகை தீப திருவிழாவிற்கு மலை ஏறுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆந்திரா மாநிலம் விஜயவாடாவை சேர்ந்த வெங்கடேஸ்வர ராவ் மனைவி அன்னபூர்ணா நேற்று முன்தினம் இரவு நேரத்தில் மகா தீபத்தை காண்பதற்காக தனியாக ஏறியதாக சொல்லப்படுகிறது. அப்படி சென்ற பெண்மணி வழி தெரியாமல் மலையின் பின்பகுதிக்கு சென்று ஒரு இடத்தில் அமர்ந்துள்ளார். மலையடி வாரத்தில் இரவில் தனியாக ஒரு பெண்மணி மேலே சென்றது குறித்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிந்ததைத் தொடர்ந்து அந்த பாதை வழியாக நேற்று நாள் முழுவதும் தேடியுள்ளனர். நேற்று மாலை அன்னபூர்ணாவை தேடி கண்டுபிடித்து மலையிலிருந்து வனத்துறையினர் பத்திரமாக இறக்கி கூட்டி வந்துள்ளனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.